உனக்கு எனக்கும் பக பகதான், பாம்பு தீண்டியே தீரும்.
அம்மா அந்த கடவார எடு.
கவுன்சிலருக்கே கடப்பாறையா? வாங்கடா போகலாம்.
திருச்சி புறநகர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் பேசிய பேச்சுதான்
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
பெரிய அளவுல கொந்தளிப்பையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கு அரசியல் அரங்குகளையும் சமூக வலைதளங்களையும்.
ஆனா சிறப்பான தரமான சம்பவம்.
அவர் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து போற போக்குல பிரிவினைவாத இயக்கம் அப்படின்னு பேசியிருக்காரு.
உங்க அண்ணக்கு ஏன் இப்படி அழுதுட்டு இருக்காரு? என்னாச்சு மாஸ்டர்?
எரிமலை என்னைக்குடா அழுது இருக்கு, அதனாலதான் எனக்கு பதில் அவன அழுக சொன்னேன்.
அந்த பேச்சுக்கு போறதுக்கு முன்னாடி அதுல எழக்கூடிய அடிப்படையான கேள்வி என்னன்னா,
மறந்துட்டியா?
இந்த பேச்சு எப்படி வெளில வந்துச்சு?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. இன்னைக்கு ஒரு முடிவோட தான் நான் இன்னத்து கிளம்புவேன்.
ஏன்னா காணொலி பதிவுகளாக ஊடகங்கள் வெளியிடுறாங்க, சமூக வலைதளங்கள்ல உழவுது.
ஓ, தூய தமிழ்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணு?
இந்த நிகழ்வை நடத்துறது ஒன்றிய உள்துறை அமைச்சகம். அவங்க அதிகாரப்பூர்வமா அந்த பேச்சுகளை எங்கேயும் வெளியிடல. அப்ப வருண்குமார் பேசிய பேச்சு மட்டும் எப்படி வெளில வந்துச்சு? குறிப்பா வந்து அவர் பேசிய முழுமையான பேச்சு வராம நாம் தமிழர் கட்சி குறித்து பேசிய அந்த ஓரிரு நிமிடங்கள் ஓரிரு நிமிடங்கள் அந்த பேச்சு மட்டும் எப்படி வெளில வந்துச்சு?
சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காது.
ஐயோ பெத்த அப்ப நீயே சொல்லலாம், நெஞ்சு வெடிச்சிருப்பா.
ஒப்பன் தான் சொல்றான்ல, அப்புறம் என்ன இங்க ஆட்டிக்கிட்டு இருக்க? போடா.
ஐயோ கையெடுத்து கும்பிடுறியா? டைம் பண்ணி சொல்லுங்கயா, என்னால முடியலையா சொல்லுங்கயா.
டேய், ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கால.
யார் எடுத்து வெளில விட்டா? அதை ஊடகங்களுக்கு கடத்தினது யாரு?
ஏய், இந்த வேலை தானே வேணாங்கிறது. அவங்க எங்க?
அவங்க அவங்க எனக்கு என்ன தெரியும்? குத்துற பாத்துக்க. யார் அவங்க? யார போய் அவங்க அவங்க பேர சொல்லு, ஊரை சொல்லு.
அவங்க யாருன்னு உனக்கு தெரியாது.
தெரியாது.
முதல்ல ஏபிபி நாடு அந்த ஊடகத்தை தான் இது தொடர்பான அந்த நியூஸ் கார்டு போடுறாங்க. அப்புறம் காணொலி பதிவு வருது, அப்புறம் அதே எடுத்து எல்லா ஊடகங்களும் போடுறாங்க. அப்ப ஏபிபி நாடுக்கு கொடுத்தது யார்?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி உண்மையில கொடுக்கணும்.
அதாவது
உம்மா
தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
எப்படி வெளில வந்துச்சு? அதுல வந்து வருண்குமார் பேசுறப்ப படம் பிடிச்சது யாரு? படம் பிடிச்சு ஊடகங்களுக்கு அதை கொண்டு போனது யார்? இதுதான் கேள்வி.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசணும்.
அவர் தான் இது பேசுபொருள் ஆகணும். குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சி குறித்து பேச பேசுபொருள் ஆகணும்னு திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சி குறித்து அங்க பேசியிருக்காரு.
டேய், யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன். ஊருக்குள்ள யாரா பேசுறா? அட நானே பேசுறேனே. உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறேன்டா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சி குறித்து அவருக்கு வன்மம், காழ்ப்புணர்ச்சி.
ஓடி போயிரு, பொச்சு மேல மிஸ் போட ஓடா. இது உன்னை வெளியிட்டு பேசிக்கிறேன். ஐயோ, முக்கால் சைஸ் முடிச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுத, இனி முழுசா முடிச்சது இந்த மாதிரி பேசாது.
அதுல பிரிவினைவாத இயக்கங்கிறது எந்த என்ன அடிப்படையுமே புரியல.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
எதை பிரிவினைவாதம்ங்கிறாரு? தமிழ்நாட்டை தமிழை ஆளுங்கிறதா, இல்ல தமிழ் தேசியம்ங்கிற முழக்கமா, இல்ல தமிழுக்கான ஒரு நல்ல ஆட்சியை தரணுங்கிற முழக்கமா? எது பிரிவினைவாதம்?
ஆனா ஒண்ணுடா, உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
பேச நேரம் இல்ல.
நீங்க இன்னும் சொல்ல போனா இதே தமிழ்நாட்டுல பெரியாரும் அண்ணாவும் அவங்க வந்து பிரிவினைவாத முழக்கத்தான் வச்சாங்க.
இவங்க கிடக்குறாங்க சுண்டக்கா பசங்க. திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் எங்கேன்னு கேட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பானுங்க.
நீங்க வந்து குண்டர் சட்டத்தை பாய்ச்சாலும் சரிதான், இல்ல வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பாய்ச்சாலும் சரிதான், இல்ல என்ஐஏ வந்தாலும் சரிதான், இல்ல சிபிஐ வந்தாலும் சரிதான், யார் வந்தாலும் நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு மாறப்போறது இல்லை.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
தலைவர் எங்களுக்கு தெய்வம், புலிகள் எங்களுக்கு வந்து குல சாமிகள். இதை வந்து ஒருபோதும் யாரும் மாற்ற முடியாது. அது வந்து என்ன சொல்றது, எங்கள் பிறவி பயனே அதுதான்.
இந்த இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
ஏய், என்ன சொல்லுவ?
கோச்சாரம் சரியில்லை, உன் வீட்டோட பிச்சுக்கிட்டு உன் மூஞ்சில விழுந்துரும்.
அதனால அதை சொல்லி குற்றப்படுத்திடலாம், அதை சொல்லி வந்து இவங்களை வந்து முடைக்கலாம்னா அது எங்கள் பெருமைதான், பெருமை.
ஓஹோ, அந்த அளவுக்கு அந்த நாய் உன் மனசை மாத்தி வச்சிருக்கானா? அத வேற வகையில நான் கரெக்ட் பண்றேன்.
இது புரியாம அவர் போய் பேசிட்டு இருக்காரு. இதுல வருண்குமார் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி அடிப்படையில அவரு போய் சண்டிகர் மாநாட்டுல நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சி அப்படின்னு பேசுறாருன்னா இது யாரோட கருத்து?
என்னடா உங்க தகுதிக்கும் தராதரத்துக்கும் இது தேவையில்லாத வேலை, ரொம்ப தரமட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கீங்க. இதனால நீங்க பின் விளைவுகளை சந்திப்பீங்க.
அப்ப தான் தோன்றித்தனமாக ஒரு காவல்துறை அதிகாரி போய் சண்டிகர் அப்படி பேசுறாருன்னா இதை தமிழ்நாடு அரசு அனுமதிக்கிறதா, பேச விட்டு வேடிக்கை பார்க்கிறதா இந்த கேள்வி வருது.
ஏய், தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா, தெரியாத வேலையை செஞ்சு நீங்களும் குழம்பி ஜனங்களை குழப்பி விட்டுறாதீங்கடா.
அவர் எங்கேருந்து வர்றாரு, எங்கேருந்து அவரு இதெல்லாம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஐயோ, அது ஒரு பெரிய கதை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அன்னைக்கு வந்து பாக்ஸ்கான் தொழிற்சாலை சேர்ந்த உழைக்கும் பெண்கள், உழைக்கும் அடித்தட்டு வர்க்கத்தை சேர்ந்த இளம் பெண்கள் வந்து போராடுறாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்ச?
இதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஆண்டு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரை, அந்த பரப்புரையின் போது கடைசி நாள் பரப்புரையில வந்து ஆஹ் அண்ணன் சீமானவர்கள் வந்து ஒரு இடத்துல பாடினதா சொல்லி அந்த கருணாநிதி குறித்தான பாடலை வந்து துரைமுருகன் மேடல பாடுறாங்க.
அரசன் அன்று கொல்வான், தெய்வம் இன்று கொல்லும், அது அந்த காலம். அரசன் இன்று கொல்வான், தெய்வம் அன்றே கொல்லும், அது இந்த காலம். இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். நீங்க அனுபவிப்பீங்க.
அதுல வந்து தவறு இருக்கு அப்படின்னா வழக்கு போட வேண்டியது விக்கிரவாண்டி காவல்துறை. ஆனா விக்கிரவாண்டி காவல்துறை வழக்கு போடாம திருச்சியில இருந்து வழக்கு போடுறாங்க. என்னன்னா இந்த பேச்சை வந்து நான் யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இணைய குற்றமாக இணைய குற்றமாக பதிவு பண்ணி திருச்சி காவல்துறை வந்து அண்ணன் துரைமுருகனை கைது பண்ணுது.
வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கண்ணே.
போட பேசும்போது அதெல்லாம் படுத்துறது. ஐயோ, நம்ம எங்க போகுது?
பாதுகாப்பாக அவரை காரில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன.
அதை விட்டுவிட்டு ஐம்பது பேர் சேர்ந்த ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு தொலைச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
வந்து நிறுத்து. எல்லாரும் வருஷத்துல ஒரு நாள் தான் ஏப்ரல் ஃபுல் கொண்டாடுறாங்க. ஆனா நீ என்ன வச்சு டெய்லி கொண்டாடுற.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதான் வேலை வெட்டியெல்லாம் விட்டு வந்திருக்கேன்.
உன் வாயில ஹெல்ப் நாரா, எனக்கு எலி மருந்து சாப்பிடுற மாதிரியே இருக்கு. சுத்த சொதப்பல்.
வருண்குமார் அவரு அவர் மனைவி குறித்து பிள்ளைகள் குறித்து ஒருத்தங்க தப்பா பேசாம தப்புதான், அதை ஒரு ஒரு நியாயப்படுத்த முடியாது. அதுக்கு சட்டப்பூர்வமா என்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணணும்.
நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் பொறுத்து பொறுத்து போயிட முடியாது. குடும்பத்தை பேசுனதுக்கு அப்புறம், ஆத்தாப்பனை பேசுனதுக்கு அப்புறம், மனைவியை பேசுனதுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் பொது வாழ்க்கை, அரசியல், கொள்கை அதான் பார்த்துட்டு இருக்க முடியாது.
இது உங்க ஊர்ல தக்காளி சட்னியா?
என்னென்ன பார்த்தா தெரியல, சிவப்பா இருக்குல்ல?
சிகப்பா இருந்தா தக்காளி சட்னி. உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த
தவறுனா எல்லாருக்கும் தவறு தானே. ஒருபோதும் வந்து வருண்குமார் வந்து தனிப்பட்ட தாக்கு கொடுப்பதோ அவர் குடும்பத்தாரை பத்தி எழுதுவதோ நாம விரும்பல, அது நம்ம செய்ய போறதும் இல்லை, அது நமக்கு தேவையில்லை.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா. நான் தூங்குனதுக்கு அப்புறம் கட்டையில அடி சாகடிக்கலான்னு பாக்குறியா?
நான் கொள்ளுவேனா? ஒரே ஊருக்காரன் உங்க தம்பி மாதிரி. தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்.
நான் அஞ்சறதே தம்பிக்காகத்தான். உன்னை நான் நம்ப மாட்டேன்.
இவர் ட்விட்டர்ல போய் பார்க்கிங் டாக்ஸ் குறைக்கிற நாய்கள் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வந்து எள்ளி நகையாடுறாரு.
டேய், நீ என்ன சிரிக்கிற? அந்த புறம்போக்கு பையன் சொன்னதுக்கு சிரிக்கிறியா? இந்த பார், என்ன பத்தி நீ முழுசா தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்டா உன் பின்னால இருக்க போட பார், அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. இழிக்கிறாரு. மறுபடியும் என்ன சிரிக்கிற?
இருக்கிற பொறுப்புல எல்லாம் உங்க பேரே இருக்கே. அதான்
இதெல்லாம் எங்க அண்ணன் ஜெயிச்சு வாங்குனது இல்ல, விலை கொடுத்து வாங்குனது.
அப்புறம் comment box comment box open welcome சொல்லிட்டு எல்லாரும் எதிர்மறையா தூண்டுறாரு. வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிற திருநெல்வேலி திருடர்கள் அப்படின்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறது.
என்னடா சிரிப்பு? நான் கொட்டாவி விட்டேங்க. ஒழுங்கா வேலையை பார்க்கணும். என்னடா லுக்கு?
ஏன்னா ஒரு கட்சியை சொன்னோம்னா நமக்கு வந்து ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்கும், நம்மள எல்லாரும் பேசுவாங்க, நமக்கு வந்து ஒரு விளம்பர மோகத்துக்கு வந்து நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படின்னு இது போன்ற இழிவான வேலைகளை தொடர்ச்சியா செய்றார்.
एक बात सुनो हरी, खुदा का हुक्म काला का कसम, मैं तुझे छोड़ूंगा नहीं। முடிஞ்சா என் முதுகுல குத்திக்கோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.